ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது பதிமூணாம் அதிகாரத்தில் ஒரு மிருகத்தின் முத்திரை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. வரப்போகிறதான ஒரு அரசாங்கம், உலகளாவிய அரசாங்கம், ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட் அல்லது நியூ வேர்ல்டு கவர்மெண்ட் என்று சொல்வார்கள். கடைசியாய் முழு உலகத்திற்கும் ஒரு சாம்ராஜ்யம் வரும். வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே ஏழு வந்திருக்குது, இப்போ எட்டாவதா வரப்போகுது. அதான் பைபிள் சொல்லுது. வெளிப்படுத்தல் பதினேழாம் அதிகாரம் ஒன்பது பத்து பதினோரு வசனங்களை நீங்கள் வாசிக்கும் பொழுது, நீ கண்ட ஏழு மலைகளும் ஏழு ஞானமுள்ள மனமிதிலே விளங்கும் அந்த ஏழு மலைகளும் அந்த ஸ்திரீ உட்கார்ந்திருக்கிற சாரி அந்த ஏழு தலைகளும் அந்த ஸ்திரீ உட்கார்ந்திருக்கிற ஏழு மலைகளாம், அவைகள் ஏழு ராஜாக்களாம். ஐந்து பேர் விழுந்தார்கள், ஒருவன் இருக்கிறான், இன்னொருவன் வர வேண்டும், அவன் வரும்போது கொஞ்ச காலம் தரித்திருக்க வேண்டும். இருந்ததும் இராததும் ஆகிய மிருகம் எட்டாவது அவனும் அந்த ஏழிலிருந்து தோன்றுகிறவனும் நாசமடைய போகிறவனுமாய் இருக்கிறான் என்று சொல்லி ஒன்பது பத்து பதினொன்று மூணு வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வரப்போகிற கவர்மெண்ட் எட்டாவது கவர்மெண்ட். இது வரைக்கும் ஏழு கவர்மெண்ட் முடிஞ்சிருக்குது. இப்போ நம்ம எட்டாவது கவர்மெண்ட்டுக்குள்ளே போக போகிறோம். அந்த எட்டாவது கவர்மெண்ட்டுக்கான ஆயத்தத்தை தான் உலகம் செய்து கொண்டிருக்கிறது. நல்ல கவனிங்க, நாம செய்யல, உலகம் செய்துக்கிட்டு இருக்குது. ஒரு ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட், உலகளாவிய ஒரு அரசாங்கம் உருவாகும். இந்த ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகம் முழுக்க ஒரு அரசாங்கம், உலகம் முழுக்க ஒரு ராஜா, உலகம் முழுக்க ஒரு மொழி, உலகம் முழுக்க எல்லாம் ஒன்றா இருக்கும். அத்தனை பேருக்கும் ஒரே காரியமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி எங்கே இதுக்கு மாதிரி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பதினோராம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் பாபிலோனில் அதே மாதிரி இருந்துச்சு. அவர்கள் ஒரே யோசனை உள்ளவர்களாக இருந்து கர்த்தருக்கு விரோதமாய் செயல்பட ஆரம்பித்தார்கள். அதற்கு பிறகு கர்த்தர் எல்லாவற்றையும் தாறுமாறாக்கினார். அதற்கு பிறகு இந்த பூமியில் அப்படி ஒரு காரியம் உருவாகலை. ஆனால் அதை உருவாக்குறதுக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணாங்க. அந்த மாதிரி ஆட்களை ட்ரை பண்ணப்பட்டவங்க தான் அலெக்சாண்டர் போன்றவங்க, ஹிட்லர் போன்றவர். இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, தங்களுடைய மதத்தை, தங்களுடைய அரசாட்சியை, தங்களுக்குள்ள ஐடியாலஜியை உலகம் முழுக்க கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க யுத்தங்கள் பண்ணி நாடுகளை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்தாங்க. ஆங்கிலேய சாம்ராஜ்யமும் அப்படி தான், பிரிட்டிஷ் கவர்மெண்ட் எல்லாருமே அதை முயற்சி பண்ணாங்க. லேட்டஸ்ட்டாக அமெரிக்கா முயற்சி பண்ணுச்சு, அதுவும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஆனால் நடக்காது. ஏன்னா அப்படி ஒரு உலக அரசாங்கம் ஆன்டி கிரைஸ்டால ஸ்தாபிக்கப்படணும். அதுவும் கடைசியில் ஃபெயிலியர் ஆகும். ஃபெயிலியர் ஆகாத ஒரே ஒரு ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ஆயிர வருஷ அரசாட்சி மட்டுமே. அதில் தான் நடக்கும். ஸோ இப்போ அதுக்கு முன்னாடி நடக்க வேண்டிய ஆன்டி கிரைஸ்டோடைய ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட்டுக்கு இந்த பூமி ரெடி ஆகிட்டு இருக்கு. அதற்கான ஆயத்த பணி எல்லாத்தையும் நீங்கள் நானும் நினைக்கிற மாதிரி இன்னைக்கு நேற்றெல்லாம் செய்யலை. இது ஆன்டி கிரைஸ்ட் என்பது ஒரு ஆளை மாத்திரம் குறிக்காது, அது ஒரு ஸ்பிரிட், அது ஒரு ஆவி. ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, பிள்ளைகளே, அந்திகிறிஸ்து வருகிறான் என்று நீங்கள் கேள்விப்பட்டபடி இப்பொழுதும் அநேக அந்திகிறிஸ்துகள் இருக்கிறார்கள். கடைசி காலத்திலே அந்திகிறிஸ்து வருகிறான் என்று நீங்கள் கேள்விப்பட்டபடி. இப்போ அநேக அந்திகிறிஸ்துகள் என்னன்னா அந்த ஸ்பிரிட், அந்த ஸ்பிரிட் யார் யார் கூடலாம் இருக்குதோ அவங்கெல்லாம் அந்திகிறிஸ்து மாதிரி இருப்பாங்க. ஆனால் அந்திகிறிஸ்துவானவனுடைய சாம்ராஜ்யம் என்று ஒன்று வரும். அதுதான் ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட், உலகம் ஃபுல்லாக ஸ்தாபிக்க போகிறாங்க. இப்போ அதற்கான ஒரு ஆயத்தம் இப்போ நடக்குது. இப்போ நேபுகாத் நேச்சார் காலத்தில் நடந்துச்சு, அதே மாதிரி கோரே நடந்துச்சு, அதே மாதிரி அலெக்சாண்டர் காலத்தில் நடந்தது. அவங்க எப்படி அதுக்கெல்லாம் ஆயத்தப்பட்டாங்களோ இப்போ அதே மாதிரி ஒரு ஆயத்தம் இப்போ நம்ம காலத்துலேயும் நடக்குது. அந்த ஆயத்தத்தை அவர்கள் எப்படி செஞ்சிருக்கிறாங்கன்றதுக்கு ஒரு சில காரியங்கள் நம்ம கிட்ட அது எப்படி கிரியை செய்ய ஆரம்பிச்சிருக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியதான இந்த அட்டைகள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதினஞ்சு ஆண்டு காலமாக விநியோகிக்கப்படுகிறது, உலகளாவிய விநியோகிக்கப்படுகிறது. கவர்மெண்ட்டுக்கு ஒரு முதல் மூல காரணம் இது இது இல்லை, இதுக்கு முன்னாடி நிறைய இருந்தது. இதுதான் இப்போ நம்மளை பாதிக்கிற ஒரு விஷயம் நேரடியாக. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஒரு சில காரியங்களை கேள்விப்பட்டிருப்பீங்க. உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல் அப்படின்னா கேட்டிருப்பீங்க. அதாவது உலகளாவிய ஒரே வியாபாரம், யார் வேணாலும் எங்கே வேணாலும் வியாபாரம் பண்ணலாம், அவங்க இங்கே வரலாம், நாம் அங்கே போகலாம் அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் உலகத்தில் எல்லா நாடுகள்லையும் போடப்பட்டது. அதுக்கு பேர் குளோபலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குளோபலைசேஷன் வரும்போதே அப்போதே நிறைய பேர் சொன்னாங்க, ஒரு வேர்ல்டு ஒன் வேர்ல்டை ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஆயத்தம் நடக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ ஜனங்களுக்கு வந்து அது புரியலை. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இதை ஆரம்பிச்சிச்சு. ஜனங்களுக்கு அப்போ அது புரியவே இல்லை, அதை யாரும் பெருசாக எடுத்துக்கலை குளோபலைசேஷன். ஒரு சிலர்லாம் அப்பயே சொன்னாங்க, இல்லை இல்லை இது தப்பு, இப்படி போகக்கூடாது, இது பெரிய பிரச்சனையை உண்டாக்கும் அப்படின்னாங்க. இன்றைக்கி குளோபலைசேஷன் ஆயிட்டு நீங்கள் எங்கே போனீங்கனாலும் ஒரு சாதாரணமாக ஒரு விஷயத்தை பாருங்கள், எங்கே போனீங்கனாலும் ஷாப்பிங் மால் ஒரே மாதிரி இருக்கும், எயிட்டி பர்சன்ட் ப்ராடக்ட் ஒரே மாதிரி கிடைக்கும் எங்கே போனீங்கனாலும். உலகளாவிய ஒரே மாதிரி ஹைவேஸ், உலகளாவிய ஒரே மாதிரி பிரிட்ஜஸ், உலகளாவிய ஒரே மாதிரி ஹைவேஸில் க்ரீன் கலர் போர்டு எல்லா இடத்துலையும். முந்தி அப்படிலாம் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே காமன் யூனிஃபார்மாக இருக்கும். உலகம் முழுக்க எல்லா காலேஜ் பஸ்ஸும் ஒரே கலரில் இருக்கும், எல்லோ கலரில் இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு யூனிஃபார்மிட்டி ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒன் வேர்ல்டு அப்படின்னு அர்த்தம். எங்கே பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் வெளிப்படையாக இருக்கிற சின்ன சின்ன விஷயம். உள்ளுக்குள்ளே இருக்கிற பெரிய பெரிய விஷயம் இருக்குது. ஒரே பிஸ்னஸ், ஒரே கரன்சி, அப்புறம் ஒரே டேக்ஸு, இந்த மாதிரி எல்லாமே மாறிட்டு இருக்கு. அத்தனையும் இதெல்லாமே நமக்கு பார்த்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் இருக்கு. இப்போ நமக்கு வெளியரங்கமாக நம்மக்கிட்ட தெரிகிற ஒரு விஷயம் எதுனா இது உலகளாவிய ஒரு கார்டு சிஸ்டம். இந்த கார்டு சிஸ்டம் முதல்ல எப்படி வெளிப்படுத்தல் பதிமூணு பதினேழுக்கு ஒத்து போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு மிருகத்தின் முத்திரை இருக்கும். அதாவது ஒரு அரசாங்கத்தின் முத்திரை இருக்கும். மிருகம் என்றால் ராஜ்யம்னு நம்ம வாசிச்சோம் தானியல்ல. ஒரு அரசாங்கத்தின் முத்திரை இருக்கும். ரெண்டாவது அந்த நாமம், அரசாங்கத்தினுடைய பெயர் இருக்கும். மூன்றாவது அந்த நாமத்துக்கு உண்டான ஒரு இலக்கம், நமக்கு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. இது எல்லா நாட்டு அட்டையிலையும் இருக்கும். எங்கே போனீங்கனாலும் அமெரிக்காலையும் இருக்கும், இந்தியாவிலையும் இருக்கும், அவரே அரே சவுதி அரேபியாவுக்கு போனாலும் இருக்கும், எந்த நாட்டுக்கு போனாலும் இப்படி ஒரு அட்டை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. இப்போ விநியோகிக்கப்பட்டாகி விட்டுச்சு. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி எட்டில் இந்தியாவில் வந்துச்சு, நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல மலேசியாவில் வந்துச்சு. மலேசியா தான் முதல் முதல்ல பைலட் மெத்தட்னு சொல்லுவாங்க. முதல் முதல்ல மலேசியாவில் தான் இதை செயல்படுத்தி பார்த்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சக்ஸஸ் ஆக ஆக மற்ற நாடுகளுக்கெல்லாம் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி இப்போ சின்ன தீவுகள் உட்பட ஸ்ரீலங்கா வரைக்கும் எல்லா இடத்துலையும் இப்படிப்பட்ட அட்டைகள் விநியோகிக்கப்பட ஆரம்பித்தாகி விட்டது. கொடுத்து முடிச்சாச்சு, ஆல்மோஸ்ட் ஓவர்.
இப்போ நீங்கள் எந்த நாட்டுக்கு போனீங்கனாலும் அத்தனை பேரும் ஒரு அட்டை கேரி பண்ணுற இடத்துக்கு வந்துட்டோம். அந்த அட்டையில் மிருகத்தின் முத்திரை, நாமம், இலக்கம் அது கண்டிப்பாக இருக்கும் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஏன் நம்ம எல்லாருக்கும் இப்படி ஒன்று செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு கொஞ்சம் நல்லா கவனிங்க, ஒவ்வொரு உலக அரசாங்கம் உண்டாகும் போதும் ஒரு ராஜ்யம் உண்டாகும் போதும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய ஒரு மொழியை உலகம் ஃபுல்லாக இருக்கணும்னு நினைப்பாங்க. இது வந்து ஒரு பிசாசினுடைய தந்திரம். ஏன்னா பாபேல்ல அப்படி ஒன்று இருந்துச்சு, கர்த்தர் தாறுமாறாக்கினார். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் இருக்குது, அடிக்கடி கல்யாணத்தில் மட்டும் அது கேட்பீங்க. என்ன கேட்பீங்கன்னா, கர்த்தர் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன். இன்னொன்று இருக்கு, கர்த்தர் பிரித்ததை மனுஷன் இணைக்காதிருக்க கடவன். அது என்னங்க புதுசாக இருக்குது? ஆதியாகமத்தில் மட்டும் கர்த்தர் ஏழு ஏழு காரியத்தை பிரிச்சிருப்பார். அந்த ஏழையும் நீங்கள் திருப்பி சேர்க்கக்கூடாது. சேர்த்தீங்கன்னா உலகம் அழிஞ்சிரும். ஒன்றாம் அதிகாரத்தில் இருளையும் வெளிச்சத்தையும் வெவ்வேறாக பிரித்தார். இருளுக்கு இரவென்று பெயரிட்டார், பகலுக்கு வெளிச்சம் என்று, வெளிச்சத்துக்கு பகல் என்று பெயரிட்டார். இது ரெண்டும் ஒன்றா என்ன செய்யக்கூடாது? சேரக்கூடாது. ரெண்டாவது, பூமிக்கு கீழுள்ள தண்ணீரையும் பூமிக்கு மேலுள்ள தண்ணீரையும் வெவ்வேறாக பிரித்தார். மூன்றாவது, பூமியில் உள்ள தண்ணீரையும் வெட்டாந்தரையும் வெவ்வேறாக பிரித்தார். இந்த மாதிரி ஆண்டவர் ஏழு பிரிவினை இருக்கும். அடுத்தபடியாக மனுஷனையும் தோட்டத்தையும் பிரித்தார். அதுக்கு முன்னாடி மனுஷனையும் மனுஷியையும் பிரித்தார். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா இருக்கும். கடைசியாக கர்த்தர் ஆறாவது கண்டங்களை பிரித்தார். பூமி பகுக்கப்பட்டது. பத்தாம் அதிகாரம் ஆதியாகமம் முப்பத்தி அஞ்சுல. பதினோராம் அதிகாரத்தில் பாஷைகளை வெவ்வேறாக பிரித்தார். மொத்தம் ஏழு பிரிவினை இருக்கும். இந்த ஏழையும் சேர்க்கக்கூடாது. நீங்கள் ஏழையும் சேர்த்தீங்கன்னா உலகம் பெரிய பிரச்சனையை சந்திக்கும். இன்னைய வரைக்கும் பிசாசு இந்த ஏழையும் சேர்க்க ட்ரை பண்ணுறான். அறிவியல் பூர்வமாக கண்டுபிடிப்புகள் வழியாக இந்த ஏழையும் சேர்க்க அவங்க ட்ரை பண்ணுவாங்க. இந்த ஏழும் பாதிப்பை உண்டாக்கும். இது தனியாக உங்களுக்கு ஒரு செய்தியாக கொடுக்கலாம். அந்த அளவுக்கு இந்த ஏழையும் பிசாசு எப்படி சேர்க்க ட்ரை பண்ணுறான், அதனால் என்ன விளைவுகள் ஏற்படுது, அதனால் மனுஷனுக்கு என்ன பாதிப்பெல்லாம் வந்து மனுஷன் எந்த அளவுக்கு மாட்டிட்டு முழிக்கிறான்னு உங்களுக்கு சயின்டிஃபிக்கலாகவே ப்ரூஃப் பண்ண முடியும். இன்றைக்கி அந்த ஏழும் இணைக்கக்கூடாது, மனுஷன் இணைக்க தொடங்கிட்டான். இப்போ எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்குது, உலகம் முழுக்க ஒரு மொழி, இந்தியா முழுக்க ஒரு மொழி. அப்படி வரவே கூடாது. கர்த்தர் பிரிச்சிருக்கிறார். ஒவ்வொரு மொழியும் அதாவது அப்படி அப்படியே தான் இருக்கணும். ஒன்றாக இணைக்க வேண்டும் என்று நினைப்பு வருமானால் அது தேவனுக்கு எதிரான சிந்தனை. ஆண்டவர் வந்து சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கிறார். இப்போ வேர்ல்டு கவர்மெண்ட் வரும்போது எல்லாரையும் ஒரு குடையின் கீழ் கொண்டு வரணும். அப்போ என்ன பண்றாங்க, அத்தனை பேருக்கும் ஒரு மொழி கொண்டு வராங்க.
World wide one language. அந்த ஒன் லாங்குவேஜ்னா என்ன, ஒரு மொழினா என்ன? உடனே எடுத்த உடனே நீங்கள் இங்கிலீஷும்பிங்க. இங்கிலீஷ் அல்ல, ஆங்கிலம் உலகளாவிய பேசப்படுகிற மொழி அல்ல. ஆங்கிலத்தை விட அதிகமாக பேசப்படுற மொழிலாம் இருக்குது. சைனீஸில் மேண்ட்ரியன் ஒன்று இருக்குது, அதுதான் அதிகமாக பேசப்படுகிற மொழி. ஏன்னா அதிக மக்கள் இருக்கிறதுனால அது அதிகமாக பேசப்படுது. அப்போ இங்கிலீஷும் அதுக்கு அடுத்து வரும், ஸ்பானிஷ் எல்லாம் வருவாங்க. இன்றைக்கி உலகளாவிய ஒரு மொழி கொண்டு வரத்துக்கான வேலையை செஞ்சுட்டாங்க. அதில் தான் அந்த மொழியில தான் உங்களுக்கும் எனக்கும் பேர் வைக்கிறாங்க. உதாரணமாக யோசேப்பை பார்வோன் உயர்த்தி மேலே உட்கார வைக்கும் போது எகிப்திய மொழியில் அவருக்கு ஒரு பேர் வைக்கிறார். என்ன பேர் வச்சார்? சாப்நாத் பெனையான்னு ஒரு பேர் வைக்கிறார். அடுத்து தானியேலை கொண்டு போய் நேபுகாத் நேச்சார் உயர்த்தி வைக்கும் போது அவருக்கு ஒரு பேர் வைக்கிறார். என்ன வைக்கிறாரு? பெல்ஷாஷார் அப்படின்னு வைக்கிறார். சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகுன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் ஆக்சுவலாக அவங்களுடைய பேர் அனனியா மிஷாவில், அதுதான் ஒரிஜினல். அப்போ ஒருத்தர் ஒருத்தரை கொண்டு வரும்போது அந்த ராஜாக்கள் என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய மொழியை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களே மொழிகள், மெடிக்கலி நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மொழியில் எயிட்டி டு நைன்டி பர்சன்ட் வந்து கிரேக்க மொழி தான் யூஸ் பண்ணுறீங்க. நீங்கள் ஆர்த்தோன்னு சொல்கிறீங்க. ஆர்த்தோனா இங்கிலீஷில் போனுன்னு ஒரு வார்த்தை இருக்குது. ஆர்த்தோங்கிறது கிரேக்க வார்த்தை. கார்டியாலஜி, கார்டியோ அப்படிங்கிறது வந்து கிரேக்க வார்த்தை. ஹார்ட்டுங்கிறது இங்கிலீஷ். இந்த மாதிரி கிரேக்க காலத்தில் அலெக்சாண்டர் கொண்டு வந்து அவருடைய மொழியை உலகம் முழுக்க பரப்பினார். அப்புறம் பிரிட்டிஷர் வந்தாங்க, உலகம் முழுக்க இங்கிலீஷை பரப்பினாங்க. ஆனால் இப்போ கடைசியாக உலகம் முழுக்க ஒரு மொழி பரப்பப்படுது. அந்த மொழியில தான் எல்லாருக்கும் பேர் வைக்கிறாங்க. அதுதான் டிஜிட்டல் நம்பர். இதுதான் காமன் மொழி. எல்லா உலகத்திற்கும், சாரி உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் ஒரே மொழி. ஒரே மொழினா என்ன? நம்பர். இப்போ நம்பரை எழுதிட்டா போதும். அஞ்சுன்னு நீங்கள் எழுதிட்டீங்கன்னா உலகத்தில் இருக்க யார் வேணாலும் படிச்சிடலாம். அவன் அவன் லாங்குவேஜில் படிச்சுப்பான். ஆனால் எழுத்து காமன் பாருங்க, எல்லாருக்கும் அது புரியும். இப்போ நீங்கள் தமிழில் போய் ஒரு வேளை ஐன்னு போட்டு இந்து ஐந்துன்னு போட்டிங்கன்னா யாருக்கும் தெரியாது, வெறும் தமிழர்கள் தான் தெரியும். ஆனால் நம்பரில் எழுதிட்டிங்கன்னா உலகத்தில் இருக்க எல்லாரும் படிக்க முடியும். ஸோ அதுதான் காமன் லாங்குவேஜ். அந்த காமன் லாங்குவேஜுக்கு டிஜிட்டல்னு ஒரு பேர் வச்சுருக்கிறோம். அதில் தான் இப்போ நமக்கு பேர் வைக்கிறாங்க. நம்ம அத்தனை பேருக்கும் பேர் வச்சாச்சு, எல்லாருக்கும் பிடிச்சாச்சு. அந்த பேர் வச்சதுக்கு பேர் தான் ஆதார் நம்பர்னு பேர். நம்ம எல்லாருக்கும் எது இருக்கு இப்போ? ஆதார் நம்பர் இருக்குது. ஆதார் நம்பர் இல்லாமல் நீங்கள் எதையும் செய்ய முடியாதுங்கிற இடத்துக்கு வந்துட்டோம். ஆல்ரெடி நம்ம எல்லாருமே அந்த இடத்துல தான் இருக்கிறோம். இப்போ அந்த பேர் தான் உங்களுக்கு, வேற எந்த பேருமே உங்களுக்கு கவர்மெண்ட்டை பற்றி கிடையாது. இப்போ நீங்கள் போயிட்டு அரசாங்கத்துக்கிட்ட போயிட்டு உங்கள் பேரை சொன்ன உடனே, இ சேவை மையத்தில் போய் சொன்ன உடனே அவங்க கேட்குற அடுத்த கேள்வி என்ன கேள்வி கேட்பாங்க? உங்களுடைய ஆதார் நம்பர் என்ன? எங்கே போனாலும் கேட்குறது ஆதார் நம்பர், பேர் கிடையாது. உங்கள் ஆதாரில் போயிட்டு நீங்கள் எதை வேணாலும் மாற்றலாம்.
எத்தனை காரியங்களும் மாற்றிக்கலாம். உங்களுடைய பேரை மாற்றலாம். கெசட்டில் கொடுத்து பேரை மாற்றி கொண்டு வந்து ஆதாரில் கொடுத்தீங்கன்னா ஆதாரில் மாற்றி கொடுத்துருவாங்க. உங்களுடைய அட்ரஸை மாற்றி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய எந்த காரியத்தை வேணால் மாற்றி கொடுத்துருவாங்க. ஆனால் நீங்கள் போய் கேட்டு பாருங்கள், இ சேவை மையத்தில் இந்த ஆதார் நம்பர் கொடுத்துருக்கிறீங்களே, இது எனக்கு பிடிக்கல, கூட்டி பார்த்தேன் ஏழு வருது, எனக்கு எட்டு வர மாதிரி ஒரு நம்பர் கொடுங்கன்னு கேட்டு பாருங்க, கொடுக்க மாட்டாங்க. அது கொடுத்தது கொடுத்ததே அப்படின்றவாங்க. அது மட்டும் மாறாது. ஏன் மாறாது அப்படின்னு கேட்டால், அது உங்களுக்காக மட்டும் ஜென்ரேட் பண்ணப்பட்டதல்ல, உலகளாவிய ஜென்ரேஷன் அது ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வேர்ல்டு வைட் உங்களுக்கு பதினாறு டிஜிட்டில் கொடுத்துருப்பாங்க. ஒருவேளை இப்போ உங்கள் ஆதார் அட்டையில் வந்து பன்னெண்டு இலக்கம் தான் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்கள் நம்பரை பதினாறுலேருந்து பன்னெண்டுலேருந்து பதினாறாக மாற்றியாச்சு. மாற்றி கவர்மெண்ட் உத்தரவு போட்டு கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆச்சு. உங்களுடைய விர்ச்சுவல் ஐடி என்னன்னு போய் கேட்டு பாருங்கள் இ சேவையில். விர்ச்சுவல் ஐடி பதினாறு இலக்க நம்பர். இந்த பதினாறு இலக்க நம்பர் தான் வேர்ல்டு வைடு நம்பர். பதினாறு இலக்கத்தில் உங்களுக்கு கொடுத்தாச்சுன்னா இந்த நம்பர் உலகத்திலேயே வேறு யாருக்கும் இருக்காது. அமெரிக்காவில் போனாலும் இருக்காது, ஆப்பிரிக்காவில் போனாலும் இருக்காது, ஆஸ்திரேலியாவில் போனாலும் இருக்காது. இது வந்து commonised number, sixteen digit number. ஆரம்பத்தில் பன்னெண்டு கொடுத்தாங்க. பன்னெண்டு கொடுத்த போது அவங்க பண்ணது தப்பாக மாறிடுச்சு. இப்போ பதினாறாக மாற்றியாச்சு. இப்போ சிக்ஸ்டீன் டிஜிட் கொடுத்துட்டாங்கன்னா உலகளாவிய நம்பர் உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ இதே காரியத்தை இன்னும் கொஞ்சம் நீங்கள் டீப்பாக போனீங்கன்னா, கம்ப்யூட்டருடைய மொழி என்ன? நம்ம எல்லாருக்கும் ஒரு ஒரு தாய்மொழி இருக்கிற மாதிரி கம்ப்யூட்டருக்கு ஒரு மொழி இருக்குது, மதர் போர்டு அப்படின்னு சொல்கிறோம். அதோடைய கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பைனரின்னு சொல்லுவோம். ரெண்டே ரெண்டு நம்பர், ஜீரோ ஒன், அவ்வளோதான். எப்படி நாம் தமிழில் இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து வச்சுருக்கோம், இங்கிலீஷில் இருபத்தாறு வச்சுருக்கோம், ஹீப்ரூவில் இருபத்தி ரெண்டு வச்சுருக்கிறோம். அதே மாதிரி இந்த இருபத்தாறு இங்கிலீஷ் லெட்டரை வச்சுக்கிட்டு நம்ம டோட்டல் பைபிளையும் எழுதிடுறோம். தேவைப்பட்டால் ஏவை டபுள் ஏ போட்டுக்கிறோம், சிங்கிள் ஏ போட்டுக்கிறோம், அப்புறம் ரெண்டு இ போட்டுக்கிறோம். தேவைப்பட்டால் நமக்கு அதுக்கேற்ற மாதிரி ஆல்டர் பண்ணி எழுதுகிற மாதிரி இந்த கம்ப்யூட்டரும் ரெண்டே ரெண்டு லெட்டர் தான், ஜீரோ ஒன். இதை வச்சுக்கிட்டு அது டோட்டலாக எல்லாத்தையும் எழுதிக்கும். நீங்கள் என்ன பண்ணாலும் கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் ரெண்டே தான், ஜீரோ ஒன். இப்போ உங்களுக்கு ஒரு பதினாறு இலக்கம், உங்களுடைய விர்ச்சுவல் ஐடிக்கு பின்னாடி ஒரு ஹிடன் நம்பர் ரெண்டு இருக்கும். இதை ரெண்டுத்தையும் சேர்த்துட்டிங்கன்னா பதினெட்டு இலக்கம். இந்த பதினெட்டு இலக்கத்தை தான் மூணு ஆறாக பிரிப்பாங்க அறுநூத்தி அறுபத்தாறுக்கு. இது ஒரு வகையில் அறுநூத்தி அறுபத்தாறு. இந்த மாதிரி நிறையா இருக்குது. இது ஒரு வகையில். இப்போ உங்களுடைய பதினாறு இலக்க நம்பருக்கு பின்னாடியுமே அறுநூத்தி அறுபத்தாறு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாயிருச்சு. இது மாற்றி கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ உலகளாவிய எல்லாருக்கும் வரப்போகிற அரசாங்கத்தினுடைய மொழியில் பேர் வச்சிட்டாங்க, நம்பர் வச்சாச்சு. அந்த நம்பர் படி தான் இனி நீங்கள் செயல்படுவீர்கள். அந்த நம்பர் தான் இன்னைக்கு உலகளாவிய நம்பர். இப்போ வேர்ல்டு வைடு, இப்போ நீங்கள் உலகம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ண போகிறீங்க. பண்ண போகிறோமான்னு கேட்குறீங்களா? பண்ண போகிறீங்க. இனிமேட்டு உங்களுக்கு வேர்ல்டு அழக்கம் இருக்கக்கூடியதான பார்டர்ஸ் எல்லாம் தூக்க போகிறாங்க. ஏன்னா கடைசி ஆன்டி கிரைஸ்ட் கவர்மெண்ட் ரெடி ஆகணும். ஆண்டவர் வந்து கண்டங்களை பிரித்தார், அவன் சேர்க்க போகிறான். இப்போ நீங்கள் ஐரோப்பா முழுக்க சேர்த்துட்டாங்க, இருபத்தெட்டு நாடோடைய பார்டரை தூக்கியாச்சு. கர்த்தர் பிரித்ததை அவன் சேர்த்துட்டான். இப்போ அமே ஐரோப்பா முழுக்க ஒரே ஒரு கண்டம் தான், ஒரே ஒரு நாடு கணக்கு தான், யூரோப்பியன் யூனியன்னு பேர். யார் வேணாலும் எங்கே வேணாலும் வரலாம் போகலாம், ஆனால் கையில் ஐசி இருந்தால் போதும். இப்போ இதே மாதிரி உலகளாவிய மாறும். ஸோ உங்களுக்கு இ பாஸ்போர்ட் கொடுக்க போகிறாங்க. இன்னும் ஒரு வாரத்தில் உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வரும். அதுக்கான ஆயத்தெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. இ பாஸ்போர்ட், இ பாஸ்போர்ட்னா என்ன? இனி உங்கள் பாஸ்போர்ட் வந்து இந்த மாதிரி புக்காலாம் இருக்காது. அந்த இ பாஸ்போர்ட் வந்து ஒரு கார்டு சிஸ்டத்துக்கு வந்துடும். அதை நீங்கள் கேரி பண்ணிக்கிட்டு வேர்ல்டு வைட் போகலாம். அதிலே எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி கார்டு சிஸ்டம் உலகளாவிய வந்து கொண்டு இருக்கிறது. அதில் உங்களுடைய ஐடி என்னென்னா நம்பர் தான் உங்கள் ஐடி. உங்கள் நம்பரை வச்சுட்டு தான் இனிமேட்டு உங்களை எல்லாத்தையும் செய்ய போகிறாங்க. ஸோ பைபிள் சொன்ன கடைசி காலத்தில் அந்த மிருகத்தின் முத்திரையாவது நாமத்தையாவது நாமத்தின் லக்கத்தையாவது என்று சொன்ன அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறி விட்டது. இப்போ எல்லாம் ரெடியாக இருக்கு. நம்ம கையிலேயே கொடுத்து தயார் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது நமக்கு என்ன, இவ்வளவும் கொடுக்குறாங்க, நம்ம வாங்கியிருக்கிறோம். ஆனால் நமக்கு தெரியாது இவ்வளவும் பைபிளில் ஒன்னது தான் நிறைவேறி இருக்குதுன்னு நமக்கு தெரியாது. அவ்வளோதான். இதுதான் நம்மளுடைய பிரச்சனை. தீர்க்க தரிசனம் நிறைவேறதை உணரணும், ஆவியில் அதை உணரணும். இதெல்லாம் வருதே, ஏன் திடீர்னு வருது? உலகத்தான் பார்க்குற மாதிரியே நீங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு பிரயோஜனம் இல்லை. உலகத்தாரை பொறுத்த வரைக்கும் இது டெக்னாலஜி, உலகத்தாரை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி, உலகத்தாரை பொறுத்த வரைக்கும் உலகம் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகுது. ஆனால் நம்மை பொறுத்த வரைக்கும் இது ஏன் வருதுன்னு ஸ்பிரிச்சுவலாக யோசிக்கணும். எந்த ஒரு கவர்மெண்ட் வருது, ஒரு யுத்தம் வருது, ஒரு வல்லரசு உருவாகுது, எது வந்தாலும் யோசிக்கணும். பைபிளில் இதை பற்றி ஏதாவது சொல்லியிருக்கா? கண்டிப்பாக சொல்லுவேன். எல்லாவற்றை குறித்தும் vedhagamத்தில் ஏதாவது ஒரு ஹிண்ட் கர்த்தர் கொடுத்து வச்சிருப்பார். அதை தேடி கண்டுபிடிச்சி படிக்க வேண்டியது மட்டும்தான் நம்முடைய வேலை.